மெதுவா முறுக்கு, மெதுவா முறுக்கு, வேகமா முறுக்கு, வேகமா முறுக்காத, வேகமா முறுக்காத.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
அவ்வளோதான், பேட்டரி லோ, முடிச்சுட்டாங்க. யாருன்னு தெரியல. வேற தண்ணி கேட்குறான், தண்ணி கேட்குறான் வர்றான்.
அதுக்குள்ளேயுமா?
அவ்வளோதான், பேட்டரி லோ. இப்போ ஓட அங்கே கீழே போட்டாடா.
அடுத்து ஆண்களுக்கான சைக்கிள் பெரியவருக்கு பேர் கொடுத்தவங்களாம் ரெடியா இருங்க. இப்ப மாரத்தான் வந்த உடனே சைக்கிள் ரேஸ் தான்.
மாதிரி வரானா இல்லையா?
கொஞ்சம் ரெடியா வந்துருங்க.
ஆ வருது வருது, கூட்டத்தில் தான் வருது.
அது
அவர் ஜாக்கிங் தான். பாண்டியெல்லாம் ஓடுறான்டா, அது தெரியும்.
பாண்டி தான் ஃபஸ்ட்டு.
அவன்
தண்ணி பாண்டி அவன் நல்லா வரும். அவன் எவ்வளோ பேர் ஃபஸ்ட்டு.
ஸ்லோ பண்ணி போ, அவங்கெல்லாம் நின்னுட்டாங்க. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, பாண்டி கூட போவோம். அவன் பேசிக்கிட்டு தான் வருவான் பாண்டி. ஸ்லோ பண்ணு என்ன.
நான் இங்கே ஓடிக்கலாம் போனே.
ஆ சொல்லுங்கண்ணே. அடேங்கப்பா, டெய்லி பாக்குறடா நீ 4 நாளா.
ரைட் ரோட்ல டீ ரோடு.
நேற்று நைட்டு பாத்தியாடா? வரலையாடா?
ஆ
ஹலோ, இந்த பேருக்கான போட்டி எல்லாம் ரெடியா இருங்க.
விடுவாடா, நான் ஓட வச்சுட்டேன். ஓடிக்க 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 ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி. அப்படியே ஸ்லோ பண்ணி இங்கிட்டு இந்த சைடு ஓரம் கட்டி போ. இவங்கெல்லாம் விட்டுரு,
சைடு போகிறான்.
விட்டுறா. ஏன்டா அப்புறம் நடுவில் போயிட்டு இருக்க? ஓரத்துல போடா.
ஓரத்துக்குனா ஆள் வந்துட்டாங்க.
டேய் போடா, என்னடா பேசு? டேய் ஓரமா ஓட்ட தெரியாடா உனக்கு? டேய் அவங்க இந்த சைடு தானே ஓடியாரு, நீங்க எந்த சைடு போனப்ப? ஆ இவங்களை சொல்றேன், நீங்க தான் கட்டு, இவங்களை பார்த்து கத்துக்க. ஆ தொண்டை வேற கத்த முடியல. ஏ நீ நின்றா சுதந்திரத்தை, அப்புறம் என்னடா பண்றது? ஏ முட்டை போற போடா, நீங்க எங்கிட்ட மாறி போடா, வேகமா போடா. அந்த மாதிரி நீங்க முன்னாடி போங்க, இல்லைனா நாங்கள் பின்னாடி போய்க்கிறோம்.
ஓரம் கட்டுறாங்க.
டேய் எனக்கு ஓட்ட தெரியலடா அவனுக்கு. கடுப்பு ஏத்துறான்டா அவன். முன்னாடி போய்க்க போய்க்க போய்க்க, எங்கிட்டு போய்க்க, எங்கிட்டு போய்க்க, எங்கிட்டு போய்க்க.
போடா போடா போடா
போடா. ஐயோ முறுக்குறான்டா கிடந்தவன். பொதுவா போடா. அப்புறம் கடுப்பாகுமா இல்லையா? போடா போடா போடா.
எங்க
சைடு போடு, சைடு போடு. நம்ம பையன் தான், கூட்டிட்டு வாடா. போல முடியலையா அவனை விட்டுரு. வா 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 வாடா சுதர்சா, வாடா வாடா. ஏ தண்ணி ரெடியா வச்சுக்க. ஏ உன்னை எந்த சைடு ஓட்ட சொன்ன?
ஏய் ஓட்டுறா பைக்
ஓடா ஓடு. எந்த சைடு அவனை ஓட்ட சொன்ன? அப்புறம் நீ எதுக்கு அதுக்கிட்ட ஓட்டுற?
இங்கிட்டு ஏறி
ஆ இப்படி ஓட்டுறானா வண்டியை? இங்கிட்டு ஓட்டுறானா? ஆ கடுப்பாயிரும் அப்புறம். அதான் அண்ணன் பிடிச்சிக்குவேன். ஏன் மறுபடியும் கிட்டுறா போறா?
எங்கடா குமார்?
அவன் ஓட்டுவான்டா. செடியெல்லாம் இல்லைன்னா ஏதிக்கு போடா.
குமார்
ஏ தண்ணி கேட்டு கூட, தண்ணி கேட்டு தண்ணி வச்சிருக்கியா? ஆ ஓகே, அண்ணனுக்கு ஓகே. இங்க யாரு இப்ப எத்தனை போறான்? மூணாவது நாளா?
நாலு
ஆ போய் பிடிக்கணும் அந்த கூட்டத்தை. வா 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 வா, லைட்டா வந்துக்க. ஏ முன்னாடி யார் யார் வேற யார் போறா? சின்ன பிள்ளை யாரா போறாங்களா?
நல்லா ஓடிட்டு இந்த ஓரத்துல தான் ஒடியாந்தது. அதெல்லாம் போட்டு
வாடா வாடா. ஏ பக்கத்துல தானே போறாங்க.
போறாங்க. ஏன் கருப்பு சட்டை சும்மாடா அவன் ஓட தெரியாதா?
ஏ கருப்பு சட்டெல்லாம் சும்மா ரெண்டு கிடைச்சிரும் உனக்கு, ரெண்டாவது கிடைச்சிரும்.
சும்மா ஓட
நீ வா, கொஞ்சம் பேசாத, அவன் வந்துருவான்.
எங்கயா குமாரு? சோறு திங்க கூட சோறு
திருப்பணியாடு வரையும் பைக்கு, அப்புறம் மெயின் ரோட்ல நல்ல ரோடா இருக்கும், அடிச்சிடலாம். போகணுமா? அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்துருவான். ஏ திருப்பணியாட்டுக்கு அப்புறம் அவங்க ஸ்லோ ஆயிடுவாங்கடா.
அது மெதுவாக தான் ஓடாம பாரு பாண்டி. ஆள் இல்லைல்ல, அது வேற மெதுவாக ஓடாம. ஆள் இல்லை, சும்மா மெதுவாக ஓடிக்குவான். வேற இடத்துல நல்ல பிள்ளையா தானே ஓடிக்குவான்.
எங்க பாரு, உன்னை என்னடா சொன்னேன்? இங்கிட்டு வண்டியெல்லாம் வருதுடா. இந்த வண்டியா சொன்னேன் இங்கிட்டு.
கருப்பு சட்டை ஓட மாட்டான்.
ப்ரோ இங்கிட்டு போங்க ப்ரோ. ஆ போறவங்க இப்படி போய்க்குவாங்க, நீ இப்படியே போ, ரேஸில் இப்படி தான் போகணும். அதே மாதிரி திருப்பணியாட்டு ரோட்டில் நடு ரோட்டில் அந்த வெள்ளை கோட்டில் ஓட்டு, நீ பாட்டுக்கு அந்த சைடு போயிடாத. ஏ ஓட்டோட திருப்பணியாடு தாண்டட்டும், அப்புறம் அடிக்கட்டும். இதுல ரோடு கொஞ்சம் இதா இருக்கு. ஏ வந்துடாடா, ஓடுறா ஓடுறா ஓடுறா, வந்துடாடா.
நல்லா டான்ஸ் டான்ஸ் மியூசிக் போடுவோமா? ஏய் ஏ சந்திரு, ஒரு பாட்டு போடுற, கருப்புசாமி பாட்டு. பாட்டு போடுற, பாட்டு போடுற தம்பிக்கு. ஆ போடு. ஏ டிஆர் பாட்டு போடு, டிஆர். வாடாய மச்சி ஓ உடம்ப பிச்சு. இங்கிட்டே ஓரத்துல வந்துக்க, ஓரத்துல வந்துக்க, இதுல வா, இங்கிட்டே வா, இந்த ஓரத்துல வா. யார் அப்படி 3 பேர் போறா? பாண்டி, இன்னொருத்தன், ஒரு கருப்பு சட்டை, இன்னொருத்தன், இன்னொருத்தன் யாருடா?
மூணு பேர் தான்.
பாண்டி, கருப்பு சட்டை, இன்னொருத்தன் யாரு? நிசாந்தாடா? நிசாந்தா?
இல்ல இல்ல பாண்டி இல்ல இல்ல
வெள்ளை பனியனா? வெள்ளை பனியன் ஓடுறானா? வெள்ளை பனியன் யாரோ ஓடுறாங்களா?
இங்க பாண்டி கூட
ஏ இவனை போட்டுடலாம்டா, கருப்பு சட்டையை போட்டுடலாம். கருப்பு சட்டையை பிடி, கருப்பு சட்டையை பிடி, கருப்பு சட்டையை பிடி, வாடா. கருப்பு சட்டையை பிடிக்கணும் வா. அண்ணா விளையாடு விளையாடுங்க.
ஏன் வர முடியாது வரை.
கருப்பு சட்டையை வா பிடிப்போம், கருப்பு சட்டையை வா பிடிப்போம்.
ஏ நீ ரொம்ப வேகமாலாம் ஓட வேண்டாம், நார்மலா ஓட்டிட்டாரு, அவங்க ஓட்டி முடிச்சு போடுவாங்க.
ஏ கருப்பு சட்டை ஓட மாட்டான், நீ அப்படியே வந்துட்டு இரு, அதே மாதிரி வா. தண்ணியெல்லாம் வேணாம் தம்பிக்கு, எச்ச மட்டும் அப்பப்ப முழுங்கிக்க. எச்ச முழுங்க சொல்லு, எச்ச அப்பப்ப முழுங்க. தண்ணி யாரும் ஊத்திராதிய, தண்ணி யாரும் ஊத்திராதிய. என்னை ஸ்லோவாவே போய்க்க, வண்டிக்கு பின்னாடி வருவான். இந்த வெள்ளைக்கோட்டில் ஓடினா ஜாலியா ஓடலாம், மெத்த மாதிரி இருக்கும், மெத்த மாதிரி இருக்கும். தண்ணியை யாரும் அடிச்சிடாதீங்க, தண்ணியை யாரும் அடிச்சிடாதீங்க.
தண்ணி அடிக்க வேணாம்.
கையில கூட ஓட்டு ஓட்டு வந்துட்டாடா, முன்ன வண்டியை முட்டுறான்டா, ஓட்டுறா வண்டியை முட்டுறான்டா, ஓட. மெத்த மாதிரி இருக்கா, மெத்த மாதிரி வெள்ளை கோட்டில் ஓடு. ஒவ்வொரு வெள்ளை கோட்டையும் தாண்டணும், அவ்வளவுதான்.
எங்க
வெள்ளை கோட்டில் ஓடுறா, நடுவுல நல்லா ஜாலியா இருக்கும்டா. வெள்ளை கோட்டில் ஓடுறா, வெள்ளை கோட்டில் ஓடுறா, கால் வலிக்காது. வெள்ளை கோட்டில் ஓட. ஏ வண்டி ஓடாத, வெள்ளை கோட்டில் ஓட, வெள்ளை கோட்டில் போட, வெள்ளை கோட்டில் ஏறுறா, வெள்ளை கோட்டில் வா.
கருப்பு சட்டை அவ்வளவுதான். நீ ஸ்பீடை விடாம இதே ஸ்பீடு தான். ஓட ஓட வந்துருவான் தம்பி. மூமெண்ட்டுக்கு வந்துட்டான், மூமெண்ட்டுக்கு வந்துட்டான். டான்ஸ் மூமெண்ட்ல இருக்கான். ஏ வண்டி வருது, வண்டி வருது, ஓடுறா, ஓடுறா, ஓடுறா. ஏ நீ ஓடாடா, வண்டி ஓட்ட சொன்னேன்டா. வாடா என் மச்சே, வாழைக்காய் பச்சி வாங்கிட்டுடா. ஆமா ஓட்டு ஓட்டு. ஏத்தவும் ஏத்தாத குறைக்கவும் குறைக்காத. ஓட்டுறா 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 ஓட்டுறா. அவன அடி நீ. ஏ வண்டி போட்டு, இந்த சைடு வண்டி போட்டு போங்க போங்க போங்க. ஓட்டா கையோடா கையோடா ஓடா. ஏ போடா, நீ முன்னாடி போடா, முன்னாடி போய்க்க, முன்னாடி போய்க்க, முன்னாடி போய்க்கடா, போடா. வா வந்துரு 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 வந்துரு, வா நீ வாடா, போடா போடா போடா. புரியுதா இல்லையாடா நான் சொல்றது? அவன் வருவான்டா அப்பதான் முந்தி. போடா ஏ போடா, நான் அடிச்சு விடுவான்டா அப்புறம். நீ போடா, நீ போடா, வந்துருவான்டா. போக மாட்டான்டா, அடிக்கணும் அவனை. இப்ப வருவான் பாடுறான். போடா பாண்டி கூட வர்ற, பாண்டி கூட வா, பாண்டி அவனை கூட்டிட்டு போ, சின்ன பையனை கூட்டு போ. பாண்டி கூப்பிடுறா. பாண்டி கூப்பிடுறான் பாரு, வா பாண்டி கூட வா.
வாடா வாடா கையோட வாடா அப்படியே.
அவ்வளவுதான்டா. இதோட பெருமை என்னடா அவனுக்கு வேணும்? அவன் கூட ஓடிக்க, முந்தெல்லாம் முந்தாத, அவன் கூட ஓடு.
அப்படியே ஓடிக்க.
அவ்வளவுதான், அப்படியே ஓடிக்க, அப்படியே ஓடிக்க.
யாரு வரா சொன்னியா?
வா வா, இப்படி வா, கார்னர் வா, கார்னர் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஏய் ஊத்தா ஊத்தா ஊத்தா. ஏய் சொல்ல
ஏ தண்ணி ஊத்தாத, தண்ணியை ஊத்தாத. போ போ போ. சூப்பரா சொல்லுது. அப்படியே போய்க்க, முந்தெல்லாம் முந்த வேணாம், அவங்க கூட ஓடு. பாண்டிய சொன்னேன் அவனை கூட்டிட்டு ஓடாத. கொஞ்சம் வெள்ளை கோட்டில் ஓடிக்க, வெள்ளை கோட்டில் ஓடிக்க.
ஓடா போடா.
ஏ வெள்ளை கோட்டில் ஓடிக்க. எங்கண்ணே பிள்ளையார் கோயில் தான்டா, திருப்புடா. ஏ இந்த வண்டி போடான்னு திருப்புடா, திருப்புடா, திருப்புடா. போமாட்டு சொல்றேன், திருப்புடா.
என்னடா போயிட்டாடா போயிட்டாடா.
வர்றானா என்ன? ஏறலடா, ஏறலடா, வாடா வாடா.
நின்றா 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 நின்றா. ஓட்டா ஓட்டா ஓட்டுறா ஓட்டுறா. அவனு வேணாம், தண்ணியெல்லாம் வேணாம். முன்னாடி போய்க்க, முன்னாடி போய். வெள்ளக்கோடு வெள்ளக்கோடு. சூப்பரா சுதர்சா. ஆறு அடிக்காத, ஆறு அடிக்காத, மண்டை வலிக்கும். போ, போய்க்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு, லைட்டா ஓட்டிங்க. அவனும் வரமாட்டான்.
கூப்பிட்டு நான் மேய்ச்சி தரான்.
பாவண்டா விட்றா. சுதர்சா சுதர்சா சுதர்சா, பாண்டி கூட ஓடு, பாண்டி கூட ஓடுங்க. முந்தாடா, ஏய் முந்தி ஓடாடா, அப்படியே ஓடிக்க, முந்தி ஓடாத,
பாண்டி கூட வர்றா. மெதுவா ஓடிக்க.
முந்தி ஓடிடாத, முந்தி ஓடிடாத, அப்படியே ஓடிக்க. முந்தி ஓடணும்.
ஏ பாத்து
ஏ ஸ்லோ பண்ணி, ஸ்லோ பண்ணி போ, ஸ்லோ பண்ணி போ, ஸ்லோ ஸ்லோ. நான் புள்ளி வீடியோ வச்சிருக்கேன் மாமா, நான் தரேன் மாமா. நான் புள்ளி வீடியோ இருக்கு.
பாத்துக்க, வண்டியில என்ன எழுதிரும்.
வெற்றி. இதை விட பெருமை என்னடா வேணும்? 3 பேருக்குள்ள வந்துட்டானா இல்லையா? எத்தனைடா ஓடுவான்னு.
கோச்சருக்கு தெரியாதா?
இவனை போய் அவன்கிட்ட பேசணும், பேசுனா ஓடிடும். அவன் கொஞ்சம் பயம் இருக்கும், இவனுக்கும் பயம் இருக்கு. ஓட மாட்டேன்னு கழட்டி சட்டையெல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டாங்க வீட்டுக்கு வர. அப்புறம் நான் இனிமேல் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், என் கூட வாழ்க்கையில பேசாதன்ட்டு. யாரு சரி 100 ரூபா கட்டு. அப்புறம் என்ன பண்றது? இங்க பாரு இப்படி ஓடுறவனே. வா வா வா, லைட்டா அழுத்து, லைட்டா அழுத்திக்க, லைட்டா அழுத்திக்க. யாரு இது? ஓந்தோட அவந்தோடையாடா. நான் பேசாம நடுவில் உட்கார வச்சுங்களா. ஏ அண்ணே வணக்கண்ணே. வீடியோ வேணா தில்லுக்கு துட்டுல பாத்துக்கலாண்ணே, யூடியூப்ல பாத்துக்கலாண்ணே. ஏ அண்ணனுக்கு வழிய விடுற, அங்கிட்ட லைட்டா அங்கிட்டாது இங்கிட்டாது இங்கிட்ட அப்படி விடு, வழிய விட்டுக்க. நீ ஸ்லோ பண்ணி லைட்டா போய்க்க, ஸ்லோ பண்ணி லைட்டா போய்க்க. இன்னும் ஸ்லோ, இன்னும் அப்படியே போய்க்க. நான் சொல்லும் போது மட்டும் அழுத்து. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? ஒரு இங்கேருந்து ஒரு 300 மீட்ரு, அது ஒரு 1.5 கிலோமீட்ரு, 2 கிலோமீட்ரு. ஏன்னா 2 கிலோமீட்டர் தான், 2 கிலோமீட்ரு. 5 ரவுண்டு தான் பாய்ஸ் ஸ்கூல் வரும், அவ்வளோதான். மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
ஸ்லோ, இன்னும் ஸ்லோ பண்ணிப்போம். பக்கத்தில் வரட்டும், போர் அடிக்கும் அவங்களுக்கு. முன்னாடி யாருமே ஓடலை. இன்னும் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. நான் சொல்லும் போது வா வா வா, லைட்டாக வந்துக்க, ஓட்டிக்க, லைட்டாக அதே மாதிரி ஓட்டிக்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் ஏற்று, ஸ்பீட் ஏற்று, லைட்டாக ஸ்பீட் ஏற்று. போதும் போதும், அதே ஸ்பீடு.
தண்ணி அடிக்காத,
தண்ணி அடிக்காத, தண்ணி அடிக்காத, தண்ணி அடிக்காத, தண்ணியுமே அடிச்சிடாத. ஏ தண்ணி வேணா சொல்லு, இல்லைன்னா எச்சா முழுங்கிக்க. எச்சி தான் அவனு தண்ணி.
தண்ணி கொடுக்காத, தண்ணி கொடுக்காத. தண்ணி கொடுத்தா ஓட முடியாது.
கோச் ஆயிட்டேன். சரி, இப்படிதான் வர போறாங்க, பார்த்து வாங்க. இங்கிட்டு மாறிக்க, இங்கிட்டு மாறிக்கிறீங்களா? இங்கிட்டு மாறிக்கிறீங்களா? வளையணும்ல, மாறு. ஏ மாறிக்க, மாறிக்க, இங்கிட்டு மாறிக்க. அங்க போய் அழுத்திக்கலாம். அங்க இந்த ரோட்ல, இந்த ரோட்ல, இந்த ரோட்ல. சொல்றேன் சொல்றேன். அண்ணா அங்கிட்டு தான் வளைய போறாங்க, இங்கிட்டு தான் வர போறாங்க. ம் வளைஞ்சுக்க, நீ போய் வளைஞ்சுக்க, நீ போய் வளைஞ்சுக்க. புரியுது எனக்கு தெரியுது. அந்த ஆலமரத்து அரச மரத்திட்ட அடிக்கணும். பாண்டி ஓடுவான், அந்த பையன் ஓட மாட்டான். ஏ இப்ப ஸ்லோ பண்ண அவன்கிட்ட பேச வேண்டியது இருக்கு. சுதர்சா, ஏ சுதர்சா, அந்த குதிரை மாதிரி ஓடுல ஒரு ஓட்டத்தை அதை ஸ்டார்ட் பண்ற. குதிரை மாதிரி ஆரம்பிப்பிய. வா, இனிமேல் போதும். பாண்டி வருவாரு, நீ வா. பாண்டி வந்து வந்து புடிச்சுக்கு வர்றா, நீ வாடா. ஏண்டா பாண்டிய புடிச்சு போச்சாடா,
அழுத்திக்கடா லைட்டா, அழுத்திக்க.
விட்டுட்டு வர மாட்டான்டா. ஏ பாண்டிய விட்டுட்டு வாடா, நீ வா. பாண்டி வந்துருவாப்ல, நீ வா. வருவார், உன்னை துரத்தி வருவாரா, நீ வாடா. அங்க போய் அழுத்துக்கிறியா? வா, அதே மாதிரி வா. அப்படிதான் சூப்பரா இருக்கு, வா. ஏய் ஸ்லோ பண்ணி போடா, வேகமா போயிட்டடா. வா வா, அதே மாதிரி வா வா. கொஞ்சம் ஸ்டெப்பு ஸ்டெப்பா போட்டு வந்துரு. ஏ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இந்த சைடு ஓரத்துல வா, ஓரத்துல வா, ஓரத்துல வாடா. பார்த்து கல்லெல்லாம் பார்த்து வாடா, ஓரத்துல இங்கிட்டு வாடா, வாடா. கல்லு கல்லு பார்த்து வா, வா வா. வந்துடுறா, கூட்டத்தோட்டு பிரிஞ்சு வா, வந்துருவாங்க, நீ வா. வரமாட்டான். வாடா சுதர்சா, பிரிச்சு வாடா. முடியலையா? Okay okay.
என்னடா நீ ஓடுற? உன் மச்சான பாரு எப்படி போறான்னு.
பாண்டி ப்ரோ கொஞ்சம் ஓடு ப்ரோ, ஓடுவான். அவனை கூட்டு வரணுமா?
சுதர்சா பாலத்தை தாண்டோன்னு ஓடுறியா? பாலம் தாண்டோன்னு ஓடுறியா? ஆ ஓகே. ஏ வண்டியை லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுங்கப்பா. ஏ வண்டி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணு. ஆ கிளார் அடிக்குது. சுதர்சன் மூஞ்சி தெரியணுமா இல்லையா? ஸ்லோ பண்ணி போ. இவங்க கூட போ. இந்த வண்டி போகுதுல, இவங்க கூட வா. இந்த முன்னால் பின்னாடி ஒரு வண்டி வருதா, அவங்க கூட வாடா. அதுதான் நானும் சொல்றேன். இந்த சிலே பின்னாடி ஒரு வண்டி வருது பாரு, அவங்க கூட வாடா. ஏ பின்னாடி ஒரு வண்டி வருதுடா, அவங்க கூட வாடா. ஆ போய்க்க, இப்போ போய்க்க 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 போடா போடா. போதும் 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 போதும். சுதர்சா பாலம் வரப்போகுது, பார்த்து வந்துக்க. பாலம் வேலை நடைபெறுகிறது.
ஐ
போ போ போ, லைட்டை போ.
உங்க முடியா 50 ரூபா காசு விடு, 50 ரூபா காசு விடு. தண்ணி போடா போடா போடா.
போடா போடா
சைடு மிரர் தெரியுதா இல்லையாடா?
போடா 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 போ. என்ன பாலம் வரலையா? சீக்கிரம் வர சொல்லுங்கடா பாலத்தை.
இந்த பாலம்
பாலத்துக்கு வந்தாதான் ஓடுவானா? வந்தா சுதர்சன் பாலத்தை வர சொல்லு. பாலம் எங்க?
இந்த பாலமா? அந்த பாலம் நினைச்சிருப்பான்.
ஐயோ அந்த சூப்பரா சூப்பரா தண்ணி உடம்புக்குள்ளே இருக்குடா அவனுக்கு. சொரக்கா குடுக்க. ஓட்டு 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 வந்துட்டாங்க. ஓட்டுங்க ப்ரோஸ், ஓட்டுங்க ப்ரோ, ஓட்டுங்க ப்ரோ. நீங்க
அப்படியே எங்க 3 பேரும் காட்டுங்க. இவர்தான் ரேக்லா காவலர்.
மாடுபிடி வீரர்கள் பல போட்டிகளில் டிரைவருக்கு சீட்டு பெல்ட் கொடுத்த வாஞ்சிக்கு வாழ்த்துக்கள். சீட்டு பெல்ட்டை போடுங்க, சீட்டு பெல்ட்டை போடுங்க, சீட்டு பெல்ட்டு. இந்த அப்படி போடுவீங்களே, அதான் சீட்டு பெல்ட்டு. ஏ பாலம் வந்துருச்சுடா, முடிஞ்சிச்சுடா பாலம். அந்த பாலத்தை சொன்னியாடா? கொண்டு போடு அவனைய. அப்புறம் அந்த பாலன்றுவேன். வா வாடா, இங்க வர கை தட்டுறாங்க அக்காலாம். வாடா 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 என் மச்சி சுதர்சா வாடா, பிரிஞ்சு வாடா. ஏ முன்னாடி போயிட்டம்பா. தண்ணி கொடுக்குறவங்களாம் முன்னாடி போங்க. ஆ பள்ளம் இருக்கு, பார்த்து போப்பா. ஏ வந்துட்டாங்கடா, போடா வாடா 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 வாடா. என்ன நீங்கள் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களே? ஏ பார்த்து பார்த்து. ஆ நீங்கள் முன்னாடி போயிருங்க, நான் பார்த்துட்டு வர்றேன். போ போ போ, வேகமா வர்றாங்க ப்ரோ, வேகமா வர்றாங்க ப்ரோ.
எவ்வளோ போயிட்டு பிரைஸ் எவ்வளோ மாரத்தானுக்கு?
பிரைஸ் நிறையா கொடுங்க ப்ரோ.
எவ்வளவு பிரைஸ் இருக்கு? எதுக்கு
ஏய் தண்ணி கேப்பா. ஏ தண்ணி லைட்டாக குடிச்சிட்டு ஓடுறியா? லைட்டாக குடிச்சிட்டு ஓடுறா.
ஏய் தண்ணி வேணானே, தண்ணி குடிச்ச ஓட வேண்டாம்.
யாரா அது?
எனக்கு என்ன காதுல ஓட அடிச்சுட்டாங்க என்ன தண்ணி?
ஏ நீ என்னம்மா நடுவில் நடுவில் வந்து போஸ் கொடுக்குறியா? இந்தா ஓடிச்சுக்க. வாடா, நீ தானே ஃபஸ்ட்டுடா, நீ வாடா. ஏ ஓட்டு ஓட்டு ஓட்டுக்க, வளைவு ஓட்டுக்க. இனிமேல அழுத்து வாங்கடா, இனிமேல போங்கடா, போங்கடா இனிமேல எல்கேடா. ப்ரோ பார்த்து வாங்க ப்ரோ, புது பைக்கு உங்கோட்டு எம்ட்டு பழசு. ஏ உனக்கு தாண்டா விசிலு, ஏ உனக்கு தாண்டா விசிலு சுதர்த்தா போடா. ஏ ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா, அழுத்தி வரேன்டா.
என்ன
ஓட்டுறா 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 ஓட்டுறா. ஏ ஓட்டியா? யார் யார் அங்க பாரு வந்து அழுத்துறா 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 அழுத்துறா. டேய் ஏ வழியா விடுங்கடா, எல்லாம் ஓரத்துல ஓட்டுறா. போடா ஓட்டுறா.
ரோட்ல நிக்கிற வண்டியெல்லாம் ஓரமா எடுத்து போடுங்க. பசங்க ரொம்ப தூரம் ஓடிட்டு ஓடிடுறாங்க.
பார்த்து பார்த்து பையன், ஒரே சைடு போய்க்க.
ரோடுகிட்ட வந்து ஒரு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குடம் தண்ணி கொடுக்க மாட்டேங்குது அந்த ஊருக்குள்ள.
ஏ மருவி மருவி போகாத, ஒரே சைடு போய்க்க. ஓடு ஓட்டு ஓட்டு, பாண்டி வந்துட்டான். ஓட்டு ஓட்டு, நீ வா. ஓட்டுறா, 100 மீட்டர் வேகத்துல ஓடிட்டு இருக்கான்டா. எல்கே ஓட்டான்டா. ஏ பார்த்து போடா, பார்த்து போ.
எல்லாம் கிட்ட கிட்ட நிப்பாட்டி கொண்டு வராதீங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பைக்கு நேரம் வராண்டா, பைக் அதுல விட்டுருங்க. பைக் இங்க வர வேண்டாம்.
ஏ சுதர்சன்
பைக்கை நல்லா அடைச்சு உள்ள விட்டுருங்க. ரோட்ல நிப்பாட்ட வேண்டாம். பைக்கை உள்ள விடுங்க. பைக்கை அங்கேயே நிப்பாட்டிருங்க. ரோடை தாண்டி பையில பிடிச்சுக்கோங்க.
தோட்டத்தை பைக் எங்கே போட்டீங்க? பேரை புரிஞ்சுங்க. தம்பி பேர் என்னப்பா? தஞ்சாவூர் பாண்டிய முதல் பரிசு. தஞ்சாவூர் பாண்டி முதல் பரிசு. தம்பி வண்டி வண்டி எடுங்க. கோடி இங்கே இருக்கு, இங்கே வாங்க. ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துருங்க. பைக்கை கை பண்ணீங்க. தம்பி வந்துட்டா நாங்கள் பைக்கை வைங்க. தம்பி பேரு கூட வைங்க. இரண்டாம் பரிசு. தம்பி பேரு.